ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸாம் எழுத போகிறவங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் நைன்டீனில் எட்டு மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த ஒரு த்ரீ மூணு மணி நேரம் உட்காந்து எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணவங்க. இப்போல்லாம் நம்ம வந்து ஒரு கொஸ்டின் போச்சு ரெண்டு கொஸ்டின் போச்சுன்னு கவலைப்படுறோம். எட்டு மாதமாக நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது மூணு மணி நேரம் உட்கார்றதுன்றது எவ்வளோ கடினமானதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நார்மலாக வந்து மூணு மணி நேரம் ஒரு இடத்துல உட்காருங்கன்னா எல்லாராலையும் உட்கார முடியாது. அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாமில் எக்ஸாமுக்கு ஆன்சர் பண்ணிட்டு உட்காரணும். மென்டல் ப்ரெஷர் இருக்கும், உடம்பும் பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் அதையும் தாண்டி இவங்க சாதிச்சிருக்காங்கன்னா இவங்களோட உத்வேகம் வந்து இவங்களோட உங்க இவங்களோட பேச்சு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, உங்களோட ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்போ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணீங்க?
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன்.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே ஸ்டார்ட் பண்ணீங்களா? காலேஜ் எப்போ முடிச்சீங்க?
Two thousand fifteen.
என்ன என்ன படிச்சீங்க?
B E C.
ஏன் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க?
இன்ஸ்டியூட் தான் போனேன் நான்.
எவ்வளோ காலம் இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சீங்க?
ஒன் இயர் படித்தேன். ஒன் இயர் இருந்தேன். நல்லா தான் சொல்லி கொடுத்தாங்க. கோச்சிங் நல்லா தான் இருந்தது. நான் கொஞ்சம் ஆவரேஜுங்கிறதால கொஞ்சம் பிக்கப் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து அப்படின்றப்போ இவ்வளோ புக்ஸ் படிக்கணுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு பயந்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதை படிக்க படிக்க தான் இவ்வளோ ஈஸியா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது.
ஓ, படிக்க படிக்க கொஞ்சம் புக் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு படிக்க ஆரம்பிச்ச உடனே புரிய ஆரம்பிச்சது. ஏன்னா ஸ்கூல் டைம்ல எல்லாருமே வந்து அந்த ஒரு வெறுப்பு இருக்கும், ஐயா என்னால் படிக்க முடியல போக முடியலன்னு. ஆனால் அந்த பதினெட்டு வயசுக்கு அப்புறம் மெச்சூரிட்டி வரும்போது நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. கரெக்டுங்களா? சரி, ஓகே. சரி, அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஒன் இயர்க்கு அப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷனால என்னால் படிக்க முடியல. எங்கள் வீட்டில் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒன் இயர் அங்கே அவன் வீட்டில் சும்மாவே தான் இருந்தேன். படிக்கணுன்ற தாட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு வரல.
அது ஒன் இயர் படிச்சதுக்கு அப்புறம் இங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு கேப் வந்துருச்சு. ஒன்று திரும்ப வந்து மேரேஜ் வரைக்கும் ஒரு கேப் இருந்துச்சு. சரி, மேரேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க?
மேரேஜ்க்கு அப்புறம் என்ன பண்ணேன், ஆஃப்டர் மேரேஜும் என்ன நான் chennai யில் மேரேஜ் பண்ணி மேரேஜ் பண்ணேன். அதனால chennai யில் வாழ்க்கைங்கிறப்ப வீட்டில் இருக்க முடியாது. நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்க்கு போனேன். போனப்ப பார்த்தீங்
ப்ரைவேட் ஜாபோட வேலை எப்படி இருந்தது? ஈஸியாக இருந்தது, கஷ்டமா இருந்ததா?
கஷ்டம்தான். ப்ரைவேட் ஜாப்னாலே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம். ஏன்னா ஒரு லீவ் எடுக்க முடியாது. நம்மளுக்கு பொண்ணா பிறந்தவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும்.
மார்னிங் எட்டு டு ஈவினிங் செவன் வரைக்கும்லாம் பஸ் ட்ராவல் இருக்கு. போயிட்டு வர்றது இல்லாம நம்ம அங்கேயே உட்காந்து கண்டினியூஸா வேலை பார்க்கணும் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னால பார்க்க முடியல. சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் தான் என்னால போக முடிஞ்சிச்சு. இந்த வேலை இவ்வளோ கஷ்டமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ஸோ அதனால தான் நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் திரும்ப நம்ம படிக்க வரலான்னு நினச்சிங்க. ஸோ திரும்ப செகண்ட் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது எப்படி இருந்தது ப்ரிப்பரேஷன்?
ஆமா. ஃபர்ஸ்ட்டு படிச்சது தானே பண்ணிடலாம், நம்மளால கண்டிப்பா பண்ணிட முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன். இன்ஸ்டியூட்டும் திரும்ப போனேன். அதுவும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போனேன். போனப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னவோ திரும்ப படிச்சதே படிச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து அதுல ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணி பார்த்தேன். ஆனா என்னால கிளியர் பண்ண முடியல. என்ன நம்ம மிஸ்டேக் பண்றோம், எதனால வந்து நம்மளால கிளியர் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு தாட் தோணுச்சு. நான் என் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணேன். அப்ப நீங்க தான் சொன்னீங்க, இதை போல வந்து படிச்சதே படிச்சுட்டு இது பண்ணினா உன்னால ஓனா ப்ரிப்பேர் பண்ணாதான் வந்து உன் மைண்ட்ல எல்லாமே செட் ஆகும், அதை வந்து நீங்க பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க.
சரி, ஓன் ப்ரிப்பரேஷனாக எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஓன் ப்ரிப்பரேஷன்னா என்ன, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து தானே. அதை வந்து நான் எல்லாம் படிச்ச விஷயங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்கிற நோட்டு ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே நான் வாங்கினேன்.
ஒரு நோட்டு ஒரு நோட்டு போதுங்களா?
வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு தனி, சயின்ஸுக்கு தனியா, தமிழுக்கு தனியா. தமிழுக்கு ஒரு நோட்டு போதாது, தமிழுக்கு ரெண்டு நோட்டு கம்பல்சரி தேவைப்படும். அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு தனியா, எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலா வந்து ஒரு ஒரு நோட்டு போட்டால் அந்த ஒரு நோட்டே போதும். அந்த ஃபோர் ஹண்ட்ரட் பேஜ்ல வந்து போதும்.
அதான் நான் நானூறு பேஜ்
அதுலயே வந்து எல்லாமே எழுதிட முடியும். நீங்க வந்து எடுத்து தனித்தனியா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் போய் தனித்தனியா தேடி படிக்க தேவை கிடையாது. நீங்க அந்த எக்ஸாமுக்கு முதல் நாள் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி வந்து எல்லாமே ரிவிஷன் பண்ண முடியுது. அப்படியே வந்து பேரட்டி ஆ ஒரு நோட்டு ப்ரிப்பேர் பண்ணா போதும்.
ஒரு நாளைக்கு ஒரு நோட்டு ஒரு நாளைக்கு ஒரு நோட்டு ரிவிஷன் பண்ண முடியும். சரிங்களா? சரி சரி நீங்கள் காலைல எத்தனை மணிக்கு எழுந்தீங்க? நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு எப்படிலாம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க காலைல?
காலையில என்னால ஃபர்ஸ்ட் டைம்லாம் வீட்ல இருக்கும் போது என்ன ஏழு எட்டு அந்த மாதிரி தான் எழுந்திரிச்சேன். ஆனா படிக்கணும், நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்றப்போ நான் வந்து கரெக்டா ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் எழுந்துருவேன். எழுந்துட்டு படிச்சுட்டு திரும்ப சமைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேப் விடுவேன். ஒரு டென்னு டு லெவன் வரைக்கும் ஒரு கேப் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப படிக்க ஆரம்பிப்பேன். திரும்ப படிக்கும் போது எல்லாருக்குமே உள்ளதான் அந்த லெவன் டு அந்த ஒன்னு அது வரைக்கும் படிச்சுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஏன்னா நான் கன்சீவாக வேற இருந்தேன். என்னால் டயர்டாக கண்டினியூஸாக உட்காந்து படிக்கவே முடியாது. பேக் பெயின் ஓவராக இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா தேவலான்னு இருக்கும். அதனால நான் வந்து போய் படுத்துருவேன். திரும்ப ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணுவேன் ஃபைவ் ஓ கிளாக்கு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எயிட் வரைக்கும் படிப்பேன். சின்ன சின்ன கேப் வரும் வரும். ஆனால் வந்து அதில் பார்த்தீங்கன்னா
டைம் கேப் வரும். ஏன்னா அது கண்டிப்பாக அது ஃபேமிலின்னு இருக்கும்போது டைம் கேப்பு கண்டிப்பாக வரும்.
டைம் கேப். ஆமாம்
ஸோ வந்து அந்த கேப்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்து டைம் கன்சியூம் பண்ணி படிக்கணும். சரிங்களா? சரி, up to ten o'clock வரைக்கும் படிச்சீங்க.
ஆமாம்.
Up to.
இதான் ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்காக இருந்ததா?
ஆமா.
ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்காக இதுதான் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ வந்து இப்படி தான் நீங்கள் படிச்சீங்க, ஓகேங்களா? எக்ஸாம் அப்போ எப்படி இருந்துச்சு?
எக்ஸாம் அப்போ ஏன்னா நான் ஏற்கனவே ரெண்டு மூணு எக்ஸாம்லாம் எழுதுனதால எனக்கு எக்ஸாம் பயம் அந்த அளவுக்கு இல்லை. நான் போனேன். ஆனா என்ன, ப்ரெக்னெண்டா இருக்கிறதால என்னால உட்காந்து எழுதணுங்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஒழிஞ்சு அந்த எக்ஸாம் ஃபியர் ஷேர் பண்ணா மாட்டி பண்ணிடுவோமே அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. நீங்க ப்ரிப்பேர் பண்ணும் போதே அப்பப்போ எக்ஸாம் அட்டன் பண்ணீங்கன்னா அந்த ஃபியர் போயிடும். நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் கேப்ல ஏதாவது எக்ஸாம் வருதுன்னா அதை போய் அட்டன் பண்ணியாவது பாருங்க.
ஏதோ ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணாதான் அந்த ஸ்டேடிங்லாம் நல்லா பண்ண முடியும். ஆமாம், அந்த அனுபவம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நடுவில் எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள், நான் வந்து Group four தான் படிக்கிறேன், திடீர்னு டெக்னிக்கல் எஜுகேஷன் ஏதாவது டெக்னிக்கல் எக்ஸாம் வந்தால் கூட நீங்கள் போய் எழுதலாம், ssc எக்ஸாம் வந்தால் கூட போய் எழுதலாம். ஸோ அப்படி எழுதும்போது உங்களுக்கு ஷேடிங்கோ இல்லை எக்ஸாம் கொஸ்டின் படித்து ஆன்சர் பண்ணுற மெத்தடோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். என்னதான் நம்ம ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் டெ டெஸ்ட் வைக்கிறதுல வந்து நம்ம எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாலும், டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிட்டு இருந்தாலும், ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் போய் எழுதும்போது உங்களுக்கான கிடைக்கிற அனுபவமே தனியாக தான் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருந்தும் நீங்கள் எட்டு மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது கூட ஒரு மூணு ஹவர் இருந்து
எக்ஸாம் எழுதுனேன்.
எக்ஸாம் எழுதுங்க, தைரியமாக எழுதி.
ரொம்ப க- கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா பேக் பெயின் வந்து ஓவரா இருக்கும். உம் நம்ம வந்து அதிகமா தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும், ரெஸ்ட் ரூம் போற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த மூணு மணி நேரம் நம்ம தவிர்த்து அதுல உட்காந்து எழுதணுங்கிறது கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து தாண்டி நான் வந்து ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணதால, அந்த இதுதான் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு போனதால என்னால உட்காந்து எழுத முடிஞ்சது.
இவங்களோட இவங்களோட சக்ஸஸ் மெத்தடாலஜி என்ன தெரியுங்களா? இந்த நோட்டு தான். இந்த மாதிரி சொந்தமாக நோட்ஸ் எடுத்து, சிலபஸ் வைஸ் நோட்ஸ் எடுத்து அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு சைடில் யூடியூப் சேனலில் வந்து ஷார்ட்ஸ் பார்த்துட்டு யூடியூப் சேனல்லேருந்து அந்த ரிவிஷன் இவங்க சாப்பிட்ற டைம் யூஸ் பண்ணிட்டு அந்த ரிவிஷன் பண்ணுவாங்க. சாப்பிட்ற டைம்லேயே ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இவங்க வந்து எக்ஸாம் ஃபியர் இல்லாமல் போயிட்டு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி வந்தாங்க, போஸ்டிங் வாங்கினாங்க. அதானேங்க?
ஆமா.
Okay, thank you friends.
Thank you friends. நீங்களும் எல்லாருமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாருமே கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
Okay, thank you.